அண்மை செய்தி, ஆன்லைன் பண பரிவர்த்தனைகளுக்கு 18% GST வரி விதிக்க ஒன்றிய பாஜக அரசு திட்டமிட்டுள்ளதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. இது குறித்த அண்மை செய்தியை பார்க்கிறோம். ஆன்லைன் மூலம் எந்த ஒரு கட்டணம் செலுத்தினாலும் 18% GST வரி விதிக்க ஒன்றிய பாஜக அரசு திட்டமிட்டுள்ளது. டெபிட் கார்டு, கிரெடிட் கார்டு மூலம் கட்டணம் செலுத்தினாலோ பணம் செலுத்தினாலோ 18% GST வரி விதிக்க பரிசீலனை செய்யப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. இது குறித்த அண்மை செய்தியை தற்போது நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கூடுதல் விவரங்களோடு எமது சிறப்பு செய்தியாளர் பால்முருகன் இணைகிறார். பால்முருகன், வணக்கம். கூடுதல் விவரம்.
அதாவது ஒன்றிய அரசு ஏற்கனவே சேவை கட்டணங்கள் என்று ஒவ்வொரு கட்டணங்களுக்கும் வசூலித்து வருகிறது. இதனிடையே தற்போது கூடுதலாக டெபிட் கார்டு அல்லது கிரெடிட் கார்டு மூலம் பணம் செலுத்தினாலோ கட்டணங்கள் செலுத்தினாலோ 18% வரை GST வரி விதிப்பதற்கு தற்போது ஒன்றிய அரசு ஆலோசனை நடத்தி வருவதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. அடுத்து நடைபெறக்கூடிய GST council கூட்டத்தில் இது தொடர்பாக ஆலோசனை நடத்தப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதற்கான நடவடிக்கைகள் தொடங்கி இருப்பதாக செய்திகள் பரவலாக வெளியாகி இருக்கிறது. ஏற்கனவே பல நிறுவனங்கள் இந்த அதாவது கட்டணங்களை பெற்று உரிய கம்பெனிகளுக்கு செலுத்தி வரக்கூடிய அந்த நிறுவனங்களுக்கு தற்போது GST council notice அனுப்பியுள்ளதாகவும் புகார்கள் எழுந்திருக்கின்றன. அதாவது கடந்த 2016ஆம் ஆண்டு ஒன்றிய அரசு பண முடக்கத்தை அறிவித்தது. அதனைத் தொடர்ந்து ஆன்லைன் டிஜிட்டல் பண பரிவர்த்தனையை அதிகப்படுத்தினார்கள். ஆனால் படிப்படியாக அதற்கு வங்கிகள் கட்டணங்களை விதித்து வருகின்றன. தற்போது அதற்கு மேலாக கூடுதலாக கட்டணங்களை வசூலிப்பதற்காக ஒன்றிய அரசே முடிவு செய்திருக்கிறது. அதாவது மின் கட்டணங்களோ, குடிநீர் கட்டணமோ, மருத்துவ கட்டணமோ, விமானம் ரயில் டிக்கெட்டுங்களுக்கான கட்டணமோ இவற்றை எல்லாம் கிரெடிட் கார்டு மூலமாகவோ அல்லது டெபிட் கார்டு மூலமாகவோ செலுத்துவதற்கு சில வழிகள் இருக்கின்றன. அதன் மூலம் பணம் செலுத்தக்கூடிய அனைத்து கட்டண நடைமுறைகளுக்கும் 18% வரி விதிக்க திட்டமிடப்பட்டிருக்கிறது. அதே போன்று கடன் அட்டைகளுக்கு பணம் செலுத்தக்கூடிய பில் டெஸ்க் மூலமாக பணம் செலுத்தினால் அதற்கும் 18% வரி வசூலிப்பதற்கும் தற்போது ஆலோசனை நடத்தப்பட்டு வருகிறது. இப்படி கிட்டத்தட்ட அனைத்து கட்டணங்களும் அதே போன்று பணம் செலுத்துவோ 2000 ரூபாய்க்கு குறைந்த அளவுக்கு, அதாவது 2000 ரூபாய் வரையிலான கட்டணங்களுக்கும் பணம் செலுத்தும் நடைமுறைகளுக்கும் தற்போது 18% வரி விதிப்பதற்கு தற்போது ஒன்றிய அரசு ஆலோசனை நடத்தி வருவதாகத்தான் தெரிகிறது. அதன் மூலம் 1000 ரூபாய் கட்டணம் செலுத்த வேண்டும் என்றால் 180 ரூபாய் வரி செலுத்த வேண்டும். அதே போன்று 2000 ரூபாய் கட்டணம் என்றால் இனிமேல் 360 ரூபாய் கூடுதலாக அதற்கு கட்டணம் சேர்த்து செலுத்த வேண்டிய ஒரு நிலைக்கு பொதுமக்கள் தள்ளப்படும் நிலை எழுந்திருக்கிறது. உமேரா.
தகவல்களுக்கு நன்றி பால்முருகன்.